Welcome to Chitra's Samayal. இன்னைக்கு நாம ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான sakkarai pongal செய்ய போறோம். என்னதான் வீட்டுல sakkarai pongal செஞ்சாலும் கோயில கொடுக்கிற sakkarai pongal மாதிரி டேஸ்டியா வராது. இன்னைக்கு நாம கோயில செய்யற sakkarai pongal ரெசிபியை வச்சு வீட்டுல நாம sakkarai pongal செய்ய போறோம். இல்ல அது எப்படி வந்திருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாங்க இப்போ பொங்கல் செய்யறது எப்படி என பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: மெஷரிங் கப்பில் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் பத் பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நிறைய நேரம் ஊற வச்சா பொங்கல் வந்து ரொம்ப குழஞ்சி போகும். ரெண்டு மணி நேரமே நமக்கு போது போதுமானது. அப்புறம் ரெண்டு கப்பு நம்ம எப் எந்த பச்சரிசி மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்தோமோ அந்த கப்புலேயே ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. பத்து கிராம் திராட்சை, பத்து கிராம் முந்திரி, ரெண்டு பத்தை தேங்காய், ஒரு சிட்டிகை தூள் உப்பு, அஞ்சு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். நெய் வந்து ஏழு ஸ்பூன், தண்ணி வந்து இந்த மெஷர்மெண்ட் கப் அளவு ரெண்டரை கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி கொதித்து வரும்போது வெல்லத்தை போட்டு நல்லா கரைச்சி விடணும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை போட்டு அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டு கரைய விடுங்க. வெல்லம் நம்ம நல்லா கரைச்ச அப்புறம் வடிகட்டி எடுத்துக்கணும். ஏன்னா வெல்லத்தில் கல் மண்ணெல்லாம் இருக்கும். அது நம்ம பொங்கல் செய்ய சாப்பிடும்போது தட்டுப்படும். அதனால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். வெல்லம் இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தை நம்ம வடிகட்டிகிட்டு இருக்கோம். வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பும் அரிசியும் நல்லா ஊற வச்சு பொழு பொழுன்னு இருக்கு. இந்த டயத்தில் அடுப்பில் குக்கர் வச்சு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் பச்சரிசி பாசிப்பருப்பு போட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரெண்டரை கப் தண்ணியை ஊற்றி குக்கரை மூடி வச்சிடுங்க. ஸ்டீம் வந்தப்புறம் விசில் விடணும். கேஸை ஹையில் வச்சுக்கணும். இப்போ குக்கரில் பொங்கல் வெந்துட்டுருக்கு. அடுப்பில் ஒரு வடசட்டி வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நெய் ஊற்றி ஒரு மூணு ஸ்பூன் நெய் விடுங்க. நெய் காஞ்சப்புறம் தேங்காய் போட்டு கொஞ்சம் செவந்து வறுத்து எடுக்க எடுத்துக்கணும். கொஞ்சம் செவந்து வறுத்து எடுத்து போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேங்காவை கொஞ்சம் செவந்து வறுக்க சொல்கிறேன். இப்போ செவந்து வந்துட்டு இருக்குது. இந்த இந்த ஸ்டேஜில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வரும்போது வறுத்து எடுத்துக்கணும். பாருங்க, திராட்சை வந்து நல்ல பபுள் குண்டாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. மூணு விசில் குக்கர்லேருந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டீமும் அடங்கிடுச்சு. இப்போ விசில் எடுத்துட்டு குக்கரை திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி பொழு பொழுன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம உப்பு போட்டுட்டு நாலு ஸ்பூன் நெய் விட்டுக்கணும். உப்பு நம்ம எதுக்கு போடுறோம்னா, இப்போ வெள்ளை கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகு ஊற்ற போகிறோம். அந்த டேஸ்ட்டு நம்மளுக்கு தெரிய தூக்கலாக தெரியறதுக்காக தான் உப்பு போடுறோம் நம்ம. இப்போ வெள்ளைப்பாக ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா குழச்சி விடுங்க கரண்டியால். கேஸை இப்போ இந்த டயத்தில் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா குழச்சி விடுங்க. பாருங்க, நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த இந்த டயத்தில் வறுத்து வச்சதை இதில் போட்டு நல்லா கிண்டி விடுங்க.
பார்த்தீங்களா, நல்லா குழஞ்சி சேர்ந்து வந்திருக்குது. இப்படி பாருங்க, உதிரி உதிரியா விழுந்து பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, இப்படி கரண்டியில் நம்ம எடுத்து பார்த்தா நல்லா கீழே உதிர்ந்து உழுவணும். இந்த மாதிரி செஞ்சோம்னா ஆறு நாளும் பொங்கல் வந்து கொல கொலன்னு இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்க. பாருங்க, இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பொங்கல் ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chitra சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உணவே மருந்து.